அண்ணா வந்து கேட்டிருந்தவர் வந்து உங்களோட கையால் உங்களோட பகுதியில் என்ன மாதிரி குழம்பு வைப்பீங்கன்னு. அண்ணாக்கு வந்து தமிழ் வந்து தெரியும், சகோதர மொழி என்னாலும் தமிழ் தெரியும். உங்களோட பேர் என்னண்ணா? ஏண்டா அந்த வதங்கேக்க வந்து அந்த தூளும் சேர்ந்து வாசமாக இருக்கும். பழப்புளி
பழப்புளி இல்லை.
ம், நல்ல டேஸ்ட்.
ஜெஃப்னா ஸ்டைல் நல்லா வடிவா கட்டிய கட்டிய ஒரு சொ பருப்பு வச்சிருக்கு. என்ன மாதிரி இருக்கு
அங்கத்தே சு ருசி வருது.
வருது என்ன?
ம்.
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் அம்பாறையில் நிற்கிறோம். அம்பாறையில் சாப்பிட வந்த நாங்கள் மத்தியானம் சாப்பிட வந்து எதிர்ச்சியாக இந்த ஹோட்டல் ஓனரை வந்து எங்களோட விவரங்களை கேட்டுட்டு, தம்பி இன்றைக்கு நீங்கள் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்து உங்களோட உடுப்புகளை தோயிங்க கொண்டுட்டு இரவுக்கு இங்கே நிற்கிறோம். இங்கே வாங்க புவனேசங்கள் வாங்க, இங்கே இரவுக்கு இங்கே நிற்கிறோம். அதோட வந்து அவர்கிட்ட கதைக்க போய்க்க தான் கணக்க விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. அவன் அக்கா வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறவா, அவ வெளியில் இருக்கிறவா.
பார்க்குறவா அது வழியிலேருந்து
அதோட அவையிலோட அப்பா வந்து பருத்துறை, அம்மா வந்து காலி காலி அவையில் வந்து அம்பாறையில் சேர்ந்து செட்டில் ஆகிருக்கிறோம்.
காலியா
சரி, இன்றைக்கு வந்து அவையில் கேட்ட விஷயம் வந்து சமைப்போம். எங்களோட வீடியோஸ் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், அந்த கணவாய் கறி வச்செல்லாம் பார்த்துருக்கிறோம்.
பார்த்துருக்கணும்.
அப்போ அவன் அக்கா சொல்லி பார்த்தபடியாக வந்து சமைப்போம் தம்பி என்று கேட்டவ. அதனால் இன்றைக்கு குழம்பு வைக்க போகிறோம். என்ன குழம்புன்னா வந்து நாங்களே இது வரைக்கும் வைக்காத, இப்போ அவ்வளோ தூரம் வந்து அந்த குளத்து மீன் குழம்பு வந்து வைக்கல, இன்றைக்கு தான் அந்த சான்ஸ் கிடைச்சது.
அது இன்றைக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கு.
அப்போ கேப்பிஸ் அண்டுவோம், செல்வ மீன் அண்டுவோம், வேறு என்ன வருது, ஜப்பான் ஜப்பான் அப்படி தான் சொல்லுவோம்.
ஜப்பான் செலாப்பியா
ஜப்பான் மீன் தான் கூடுதலாக சொல்லப்படுறோம். அந்த குழம்பு வந்து வைக்க போகிறோம். வச்சு நாங்களுமே இன்றைக்கு ஒரு புடியொண்டு பிடிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குமே. இவைகளோட இங்கே ஹோட்டலில் இருக்கிறார்கள் எல்லோடையும் சேர்ந்து இந்த சமையல் ஒன்று செய்து நாங்களுமே வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன அதோட பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் அங்கால இருக்குது, ட்ரையர் எல்லாம் கிடக்கு.
போகிறோம்.
அவ்வளோ உடுப்பையும் கொண்டே போட்டோமா, இதை போட்டோமா, சுவிட்சை போட்டோமா, அதுக்கப்புறம் தூக்கி ட்ரையரில் போட்டோமா, காய்ச்சிட்டு அவ்வளோதான்.
காஞ்சிட்டு அவ்வளோதான்.
எல்லாரும் அந்த தேய்க்கிற ஊற வைக்கிற அலுப்பு இல்லாமல் இன்றைக்கு இந்த அவ்வளோவே தோயல் தோயல் நடக்குது.
இந்த முறை உங்களுக்கு சான்ஸ் லக் கொண்டு தந்து கிடக்கு.
ஒரு ஒரு ஆளாக உடுப்பை போட்டு நிற்கிறோம். இனி நாங்கள் போய் போடணும் என்ன.
ஓகே,
சரி, அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த ஹோட்டல் என்ன மாதிரி இருக்குது, அம்பாறையில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்றதை வந்து நாளைக்கு காணொலியில் தருவோம். நாங்கள் ஒரே ஒரு புல விட்டுட்டோம். போன முறை ஆட்டோவில் வரைக்கும் அம்பாறையில் கணக்கு விஷயங்கள் காட்டையில். ஆனால் இந்த முறை வந்து அம்பாறையில் என்னென்ன பார்க்கலாம்ன்றதை வந்து அடுத்தடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம்.
போவோம். சரி, இன்றைக்கு வந்து இரவு வந்து சமைக்க போகிறோம். அதோட அண்ணா வந்து கேட்டிருந்தவர் வந்து உங்களோட கையால் உங்களோட பகுதியில் என்ன மாதிரி குழம்பு வைப்பீங்கன்னு இன்றைக்கு ஒரு கொடுக்க போகிறோம். என்ன நாங்கள் சமைச்சு வந்து கொடுக்க போகிறோம். மற்றது வந்து இவ்வளோ காலம் நாங்கள் எதிர்பார்த்தது வந்து இந்த குளத்து மீன், நன்னீர் மீன் சமைக்கணும் சமைக்கணுமெண்டு இங்கே தான் கிடச்சிருக்கு. இது ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு ஒரு பேர் சொல்லிவினோம்.
இங்கே வாங்க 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 உள்ள வாங்க.
இவ்வளோ நாளும் நாங்கள் எலெக்ஷன் நாம சமைச்சு தாங்க சமைச்சு தாங்கன்னு கேட்டாங்க.
ஆ ஆ அந்த பாக்கியம் அந்த பாக்கியம் இன்றைக்கு தான் கிடைச்சிருக்கு.
இன்றைக்கு சமைச்சு தர போறேன், சாப்பிட்டு பார்ப்போம். அது பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கேன்.
சரி, இது இது என்னென்னு இங்கே என்னன்னு சொல்றது?
நாங்கள் இவ்வளோ நாள் கேட்டிருக்கோம்.
செல்வமா என்ன மீன்?
செல்வன்
செல்லன் மீன்,
செல்வன் மீன். இது வந்து குளத்து மீன். இன்றைக்கு குளத்து மீன் இரவு நேரம் சமைச்சு ஒரு பான் பருப்பு கறி ஜப்பான்னு சொல்லுவோம்.
எங்கட இடத்துல ஜப்பான் சிலாப்பி.
வவுனியாவிலையும் கூடுதலாக இந்த மீன் தான் கிடக்கு.
ஜப்பான்
ஓ ஓ ஜப்பான். ஏண்டா கடல் இல்லை.
கடல் இல்லை தானே, கடல் இல்லை
கடல்ல இல்லை.
க உண்மை எந்த கடல் தான்,
தானே. அதைத்தானே நாங்களும் சொல்றோம், கடல் இல்லை.
கடல் இல்லை. ஆனால் ஆனால் சாப்பிடணும்.
நீங்க கொடுத்துங்க நடுப்பு.
ஓ கொளுத்துவோம், அதுக்கு என்ன? இன்னைக்கு கொளுத்துட்டா போச்சு.
இங்க
வெடிக்க போதும் வெடிக்க போதும் வெடிக்க போதப்பா, அடிக்க போதப்பா. இவ்வளோ நேரம்.
நீங்க
அடுப்பு மூட்டை தெரியாது, முப்பத்தஞ்சு வயசாகி.
சரி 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 சரி, கொளுத்துங்க கொளுத்துங்க. நீங்க செய்யற வேலை.
அவனை கலாச்சிட்டீங்கன்னு
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. போமடா முப்பத்தஞ்சு கொளுத்து தெரியாம வந்து கொளுத்தி விடுங்கடாப்பா.
சரி
வன்முறையை தோன்றீங்க. சரி, நீங்க வன்முறையை தோன்றீங்க.
தண்ணி என்னடா என்ன தண்ணி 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 தண்ணி
ஓ பொறுங்க பொறுங்க பொறுங்க. பெரிய பெரிய சட்டியில் இன்றைக்கு தான் இந்த சமையல் ஒன்று வைக்க போகிறோம். இஞ்சால பார்த்தீங்களா?
காய்ச்சி வெளுத்தாம.
ஓ இஞ்சால பார்த்தீங்களா குரக்காப்புளி, பால், மற்றது வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து வெட்டி தந்துருக்கு. இந்த சட்டி வந்து இவைகள்கிட்ட வேண்டிய சட்டி. ஏன்னா வந்து எக்கச்சக்க மீன் இருக்கிறபடியே வந்து எங்கட சட்டி வந்து காணாது.
முடிஞ்சு விடுங்க வடிவா.
குனிஞ்சு விட தேவையில்லடா, செப்படா. கயன் கயமா கொஞ்சம் கயனுக்கு இன்றைக்கு சமைக்க பழக்கம்.
உடுப்பு துவைக்கணும், உடுப்பு துவைச்சிட்டு இருக்கீங்க.
உடுப்பு துவைக்க தேவையில்லை. இன்றைக்கு சமையல் முக்கியமா உடுப்பு துவைக்கிறதா முக்கியம்?
உடுப்பு உடுப்பு தான் முக்கியம்.
ஆ உடுப்பா முக்கியம்.
உடுப்பு.
இப்படி சொல்கிறீங்க பார்த்தீங்களா? முதலாவதா எங்களை இதுபடி வந்து
நாளைக்கு உங்களுக்கும் எல்லாரும் தருவோமா? இது
டிஷர்ட்டா? Right, okay.
ஆ போடு.
ஆ ரைட். நான் போட போட நீங்கள் கிண்டுவீங்களா?
ஆ நீங்கள் போடு.
சரி, கடுகு முதல் வெட்டிக்கணும்.
சரி.
அப்ப அப்ப
ஆனா ஒரு ஆளோட கைப்பக்குவம் இருந்தா முழுசா வரும்.
ஆ அது இன்றைக்கு அவர் மட்டும்தான், வேற ஒருத்தரும் இல்லை.
அவர் அவரை
மாஸ்டர் செஃப் ஒன்லி.
ஒன்லி வேறு ஒருத்தருமே இதில் கைப்பட மாட்டீங்க.
நாங்கள் இது போட சொல்லுவேன் Srilanka.
அதை போடுவோம் அதை போடுவோம். முதல் வெங்காயம் போடுவோம்.
ஆ right okay.
என்னங்க நான் போட போட நீங்கள்
ஆ செஃப்புக்கு ஒரு கையால் பார்த்தீங்களா?
நான் போட போட நீங்கள் கிண்டுவீங்களா?
ஓகே.
சரியா?
ஆ
ரைட். நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வந்து இது பண்ண விடணும்.
கருவேப்பிலை இல்லையே,
அது என்ன செய்ய?
கருப்பிஞ்சாதீனா?
ரைட். அடுத்தது வந்து பெருஞ்சீரகம்.
உங்களுக்கு பாருங்க, ஒரு ஒரு ஊரே ஊழியம் செய்யுதுண்ணா உங்களுக்காக.
ஓஹோ,
ஓ டே டே செஃப்ண்டாடா,
ஒரு செஃப்புக்காக ஒரு ஊழி ஒரு ஊரே ஊழியம் செய்யுது. இப்ப பாருங்க, அவங்களெல்லாம் கருவேப்பிலையிலன்னு ஓடுறாங்க.
செஃப்ண்டாடா சின்ன
நீங்க பாத்துக்கணும் நான் நினைக்கிறீங்க.
நீ செய்யறத நானும்
விடு
சோப் ஒண்ணு
செய்யறேன்டா, நீ செய்யறத நானும் செய்யறேன்டா.
விடு விடு, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. விடு விடு.
அது வேணுமா? தேவையில்லை.
ஆ அதெல்லாம் போடுவோம். எல்லாம் எல்லாம் மணி.
வேணாம் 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 வேணாம்.
வளமே என்ன செய்யற?
செய்யுங்களா? அண்ணே அண்ணே
புதுசா எல்லாம் தேவையில்ல.
அண்ணா இன்றைக்கு நான் செய்து தரேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அண்ணா.
ரைட், ஓகே.
சரியா? மறுபடியும்
இந்த இந்த ஜேர்னிலேயே தான் நான் முதலாவது சாப்பிட போகிறேன்.
மு முதலாவது எந்த முழு முழுமையான சாப்பாடை வந்து இன்றைக்கு தான் பார்க்க போகிறீங்க.
முழுமையான முயற்சியில் சாப்பிட போகிறேன். இல்லாட்டி நாங்களாம் பாதியில் கை வைக்கிறோம், ஒரு இடையில கை வைக்கிறோம்.
மற்றது அண்ணாக்கு வந்து தமிழ் வந்து தெரியும், சகோதர மொழி என்னாலும் தமிழ் தெரியும். உங்களோட பேர் என்னண்ணா?
என்ன வந்து பேர் டட்லி.
டட்லி.
பிறந்த இடம் அக்கரைப்பத்து.
அக்கரைப்பத்து. Right, okay. அக்கரைப்பத்துலேருந்து தான் வந்து நாங்கள். அதோட வேண்ட அக்கா ஒரு ஆள் வந்து கதைச்சவா, ஆ அவ கனடாவில் அவையில் வந்து கதைச்சவா.
ஓ, ஒட்டாவால அவைய நிற்காங்க. ஓ
அவையில் வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறேன்னு சொன்னவ. சந்தோஷமாக இருந்தது. எப்படி ஓ என்னன்னு சொல்கிற சகோதர மாரி பேசுகிற ஆக்களாக இருந்தாலும் அவைகளுக்கு வந்து எங்களுடைய பிரதேசங்களில் நடக்கிற விஷயங்கள் வந்து பார்க்கணுமென்று ஆசை.
கமனே இனிமேல் முடிச்சிருவாங்க இப்போ.
போன முறை ஆட்டோ ட்ரிப்பே பார்த்துட்டு அவள் தான் சொன்னுவாப்பா.
உண்மையாவா?
ம் போன முறை வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு காட்டா இதை காட்டாமல் போயிட்டீங்க, இடத்தை காட்டாமல் போயிட்டீங்க. வந்துட்டு அம்பாறையில் வந்து ஒன்று ஒன்று வில்லேடு சொல்லிட்டு போட்டீங்கன்னு விட்டா.
அம்பாறையில் எவ்வளோ இடம் இருக்கு?
ஆனால் அம்பாறை பார்க்குற இடங்கள் கூட கிடக்கு.
அதான் கணக்கு இருக்கு.
புள்ளி
உள்ளி வந்து கடைசியாக தான் இதுக்கு போடுறது. அதை வைப்போம், கொஞ்சம் போடுவோம் பாசத்துக்கு. நீங்கள் கேட்டபடியாக வந்து கொஞ்சம் போடுவோம். கடைசியாக சின்ன சீரகத்தோடு வந்து உள்ளி போடுறது.
இடிச்சு போட்டு போகிறேன் நீங்கள்.
ஓ
ஓகே,
ரைட். இது வந்து இப்படி இப்படி பாருங்க, இது வந்து பொன்னுரமாக அப்படியே பொரியணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு பொரிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வடிவா வாட்டுங்க. இதில் இருங்க, இதுக்கு தான் இது போட்டிருக்கு. இரு, நான் இருக்கவா?
இல்லை இருங்க இருங்க, நீங்கள் இருங்க நீங்கள் இருங்க.
சரி, ஓகே. இப்போ பொரிஞ்சு வந்துட்டு அதோட சேர்த்து எங்களோட தக்காளி போடணும். தக்காளி கொஞ்சம் டேஸ்ட்டாக வரட்டும். இப்படியோ சில பேர் வந்து இந்த பிறகு தூள் போடுவீங்க, நாங்கள் கொஞ்சம் தூள் போடுறோம். ஏண்டா அந்த வதங்கேக்க வந்து அந்த தூளும் சேர்ந்து வாசமாக இருக்கும். ரைட், கரெக்டுங்க. Right, okay. இனி வந்து இதுக்கு பிறகு கொஞ்சம் புளி விடுவோம். இப்போ வந்து தக்காளி வந்து சில நேரம் வந்து அப்படி பேஸ்ட் ஆகிறாக்கே விடுவோம். ஆனால் இந்த தூள் அப்படி விட்டால் வந்து கருகிரு மண்டபடியாக கொஞ்சம் வறண்டா பிறகு அதுக்கு பிறகு புளியை விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு ஆ எப்படி தூளுண்ட வாசம் அடிக்குதா?
ம் வேறு
இப்போ தாலி கேக்கு வந்து இந்த நாசு இதெல்லாம் வந்து எரியணும். எரிஞ்சால் தான் அந்த சமையல் வந்து இதாக இருக்குது. வேட்டா எப்படி வாசம் அடிக்குது? கொஞ்சம் கொஞ்சம் கிண்டுங்க. ஆ ரைட் ரைட் ஓகே. இப்போ வந்து நாம் என்ன செய்ய வேண்டாம் வந்து
අපේ කට්ටිය හදනවා ඉතින් සම්පූර්ණ.
சரியா?
අප කෙලින්ම ඔක්කොම දාලා ඉක්මන ඔක්කොම எங்கடா காசு எல்லாத்தையும் போட்டு ஒரு தண்ணி தண்ணி விட்டுருது.
ஆ
பத பாட்டு
ரைட். இப்போ இது கொதிக்கட்டும். கொதிக்க உடனே முதலாவது மீனுக்கு வந்து மீனை மட்டும் போடுறது. நாங்கள் வந்து
இல்லை வேணாம் வேணாம், தூளை போட்டு குழ கொதிக்க வைப்போம்.
போகிறோங்க போகிறோங்க போகிறோங்க.
இல்லாட்டி குழம்பும் திருப்பி.
ஓ இதில் வந்து தலையை மட்டும் போடுறது.
ஆ ரைட்டு.
தூளுக்கு ஊறுறதுக்கு. ம்
ஓ தலை போட்டுட்டு அது தலை உடைஞ்சா பிரச்சனை இல்லை தானே.
ஓ
தலை போட்டால் தலையில் இருக்கிற இதுதான் வந்து வரும், டேஸ்ட் வரும். தலை தான் மெயினாக டேஸ்ட் கொடுக்குறாது, மீன் குழம்புக்கு வாசத்தை கொடுக்குறாது.
ஓ ஓ
ஃபஸ்ட்டாக வந்து தலையை போட்டுட்டு அப்படி கொதிக்க விடுறது, தூளையும் போட்டுட்டு பிறகு பாலை விட்டுட்டு மேலால் இதில் வந்து இறக்குற.
පා පා කෙදිනේ නේ. ඇතිනේ.
எக்கச்சக்க தலை கிடக்கப்பா.
ඔව් ස්ටෝල් වල තමයි නා.
ரைட், தனியானா.
தண்ணி வேணாம், தண்ணி விடுங்க,
වතුර
ரைட்.
தூளும் போடணும்.
ටැප් ටැප් எடுப்போம்.
ஓ இதில் அப்படி
වතුර එක එන්න. ආ මේ මේක එකක් ගියේ.
இது ரைட். இதோட சேர்த்து நாங்கள் எங்கட தூளையும் போட்டு விடுவோம். என்ன கொதிக்கட்டும். முக்கியமான விஷயமும் போட மறந்துடும், உப்பு போட.
නෑ බණ්ඩාර තමයි දියතලාවේ හොස්පිටල් එකෙන් මේ කරන්නේ. පොඩි එක.
உப்பையும் வந்து இதோடைய போடுவோம்.
පෝස්ට්මෝටම් ඔව් හදිසි මරණ යන්නේ. ඔව් ඔව් ඒක තමයි මළගිය එක තියෙන්නේ.
போட்டுட்டு பிறகு பார்த்து போடுவோம் கொஞ்சம்.
ඈ කවුද?
தண்ணி தண்ணி விட்டதா?
இல்லை இல்லை, தண்ணி இருந்தா வச்சுடுங்க.
விட்டு சரி.
ආයෙ මුකුත් නෑ ඉතින් ඔගේ මුකුත්
சட்டியில்
ஆ ஆ ரைட்டு.
නැතුවත් ඇති මං යට.
தண்ணியும் கொஞ்சம் காணாது.
සී දිය වෙලා ඇත්තේ. ඔව්.
காணும் காணும்.
නමින්ද අර මම YouTube team එක ඇවිල්ලා ඉන්නේ. එනවද? එතන කවුරුද මම විතරයි ඉන්නේ. වෙන කවුරුත් ගත්තේ නෑ. නෑ නෑ ආපනේ අපි කට්ටිය.
சரி, இப்போ வந்து தூளையும் வந்து போட்டு விடுவோம்.
හරි නාරියා. එනවද? ඔය එනකොට ගන්න.
என்ன கண்ணுங்க கலக்குங்க பா. கயம் பார்க்குறேன்.
என்னடா நடக்குது இங்கே?
கார சார வாட வேற ஒன்று கயன். சரியோ, எங்கட யாழ்ப்பாண கறித்தூள் வாசம்.
දූල් ඔව් දූල් දරනවා.
தூள் வேற இன்னும் கொஞ்சம் போடணும்.
மானத்தை காப்பாத்திடுங்க.
தூள் வேற உனக்கு இன்னும் தூள்
இது வந்து ஒரு வெறும் குக்கிங் இல்லை, இது எங்கட கம்படிஷன். ஆ காணும் தூள் காணும் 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 காணும்.
தூள் தூள் காணும் பண்ணுறீங்களா?
இது இது கொதிக்க வந்து நிறம் பெறும். நிறம் காணான்றீங்களா? சரி
நிறம் இல்லை. ஓகே, என்ன பால் விடுவோம். பொறுங்க வரேன், இன்னொரு கொஞ்சம் விடுங்க. காணும்.
காணும்.
தலையெல்லாம் அமைஞ்சு நல்ல ஒரு வாசம் அடிக்குது என்ன?
ம் கிடைக்குது.
அடிக்குதா? இங்கே பாருங்க, தலையெல்லாம் அமைஞ்சிட்டு நீ மீனை போட்டு விட்டா சரி. மீனை போட்டுட்டு பாலையும் விட்டுட்டு கடைசியில் சின்ன சீரகம் உள்ளி இடித்து வச்சுக்கிறோம், மேலால் போட்டு விட்டா சரி. அவ்வளோதான் வேலை. சரிங்க. மீன் போட்ட பிறகு கிண்டக்கூடாது எனக்கு.
கொஞ்சம் உடஞ்சிடும்.
ரெண்டுனா இந்த மீன் உடஞ்சிடும்.
ரைட், அதான் விஷயம்.
ප්ලේට් අන්න මේ අතට ඕනේ. මේ හතරයිනේ. හයක් විතර තිබුණා නේ.
அப்படியே பாலையும் விட்டு விடுங்க உங்கள் கையால்.
පාල පොඩද?
ஃபுல்லாக விடுவோமே இல்லை காசு தானே
விடுங்க விடுங்க, ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விடுங்க.
සොදි වරුනේ. இது மேலுக்கு தான் அது வரது. ரைட்.
எனக்கு கொஞ்சம் பால் விடலாம் கொஞ்சம்
වතුර තනි වරුම?
இல்லை வேறு தண்ணி இருக்குது, இதில் வச்சுருக்காங்க.
பால் பால் விடலாம்.
பால் விட்டிங்கன்னா கொஞ்சம் கறி கலர் மாறும். இன்னும்
அது டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆ சரி, அப்போ கடை
திறக்கட்டும்.
ம் போதும் உனக்கு.
ஓ ஒரு கொதி கொதிக்க மீன் மாதிரியா.
ஓ පාඩ පාඩ චුට්ටයි සරි.
ஆ ஏண்டா உப்பு பார்த்தீங்கன்னா தெரியும்.
උප පාත්.
ஏன்னா மினி மினி விட்டிங்கன்னா தூள் காணாம மாதிரி காட்டும்.
ரைட், பாலையும் அளவாக விட்டுட்டு நீ கொதிச்சு வேறேக்க
අර කියන දාන්න. මාළු. අර මෙට්‍රේ කපපුවා අයින් කරලා දාන්න අදයි. එහෙම හොදලා දාන්නේ.
காணும் காணும் கொதிச்சு வந்து ரைட். இங்கே வேறுங்க, அப்படியே கொதிச்சு வந்துட்டு எங்களோட ஒரு ஸ்டைலுக்கு இல்லைன்னா வந்து பழப்புளி கிடைக்கல, கொரக்கா புளியை தான் வந்து போட்டுக்கிறோம்.
பழம்.
கொஞ்சம் வித்தியாசப்படும், மற்றபடி செய்ததெல்லாம் வந்து எங்களோட ஒரு மாதிரி தான். என்ன என்ன வந்து எங்களோட ஸ்டைலில் இருக்கணும்னு கேட்டிருந்தவ.
ம்
ஆ ஓகே, நல்ல காரசாரமாக இருக்குது. என்ன காரம் நல்லா இருக்கு. என்ன நல்ல மீன் அவிஞ்சு அவிஞ்சிருக்கு.
ம்
ரைட், மீனும் அவிஞ்சு.
வாங்கிட்டா
இப்போ கடைசியாக வந்து ஒரு பொருள் ஒன்று ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து சின்ன சீரகம், மிளகு, மற்றது வந்து உள்ளி. இது வந்து மேலால் அப்படியே தூவி விட்றேன்.
සුදු සුදු ලුණු අර බ්ලෙන්ඩ් කරලා කඩලා යන්න ඕන.
அவ்வளோதான், மீன் குழம்பு தயார். அது தூவினா அப்புறம் ஒரு வாசம் கொண்டு வரும். கொஞ்சம் ஒரு கொதி வந்த அப்புறம் இறக்கி விட்டால் சரி. எங்க சரி டேஸ்ட் பண்ணுவோம்.
බෝනස් නඩු.
இங்கே வா, நீ வா.
மாஸ்டர் செஃப் போ.
ஓ
மாஸ்டர் செஃப் ப்ளீஸ் நீங்கள் தான் செக் பண்ணி சொல்லணும்.
நீங்கள் ஒரு செக் பண்ணி கடைசி ஃபைனல் பண்ணி கயனை காணையில் கயனை உடுப்பு துவைக்க போட்டார். உப்பு உரைப்பு நல்லா இருக்கா? வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கா?
இருக்கு.
வேறு லெவலாக இருக்கா?
நல்லா இருக்கு.
ரைட், ஓகே, அவ்வளோதான். மீன் குழம்பு தேயா ரைட் அடிக்குதா?
இந்த போனுக்கு பின்னுக்கு அந்த லைட் அடிக்குது.
ஃப்ளாஷ் பண்ணுங்க.
ஐயே கம், இப்போ வந்து டேஸ்ட் பண்ண கொடுப்போம்.
ஊதிட்டு
This is our Jaffna style fish curry, but இது மட்டும் பிழைச்சிட்டு பழப்புளி
ஆ பழப்படி இல்லை.
இது பழப்புளி இல்லை.
ம்
ம் நல்லா இருக்கு.
சுப்ரி நல்லா இருக்கா?
ம் நல்லா கணக்காக இருக்கு.
உரைப்பாக இருக்கா? ரைட், இதை வந்து பானோட பருப்பும் வச்சு சாப்பிட போகிறோம்.
குறவும் இல்லாமல் இருக்கு.
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா? சீரியஸா?
எஸ்.
ரைட், அவ்வளோதான். அப்படி பண்ணி நிப்பாடுவோமா?
ஓகே பாடு.
இறக்குறதுக்கு ஒரு துணி தர மாட்டீங்க.
ஏன்
මේ චෙෆ් මාත් යන්නකො පොඩ්ඩක්.
ஆ நீங்கள் வா.
අපි රසය පොඩ්ඩක් බලමු.
ரைட், சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோ ஹோட்டல்
රස බලන්න ඔන්න යාපනයේ
இந்த இந்த ஹோட்டல்ல செஃப்புக்கே கொடுக்க போறோம்.
ஹோட்டல்ன்ற ஷெஃபே கூப்பிட்டுருக்கோம். அவருக்கு வந்து கொடுக்க போகிறோம். கொடுத்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
டேஸ்ட்
ம் நல்ல டேஸ்ட்.
Jaffna ஸ்டைல்
හොඳයිද?
ஹொந்தாய் ஒரிஜினல் ஃபிஷ் கறி
ආ
මාරයි නේ.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
දැන් මික්ස් එක හදන ඉඳ අහගන්න. ඒක අර කුඩු එකක් තියෙනවා මරු බෑ.
ஆ, குரக்காப்புளி பழப்புளி தான் இது. குரா குரக்காப்புளி ஒன்லி சேஞ்ச் ரிஜூஸ்
චේන්ජස්.
අපේ අපේ අර என்னது පුளிக்கு ඇඹුල්
பழ.
ඇඹුල්.
සියඹලා තියෙන්නේ.
සේබලා තිබ්බනම් හරි.
සියඹලා තමයි අපි දාන්නේ.
ආ
අපි ඔව්.
මේ ගොරක දාන්නේ අපි.
ආ.
සියඹලා දැම්මම මේකට වඩා රසයි.
රසයි.
ஓ ரைட், ஓகே, முடிஞ்சுது.
රයිට්. இப்போ அடுத்ததா பருப்பு கறி வைப்போம்.
இது இறக்கி. ஆ ஓ பருப்பு கறி வச்சாச்சு.
ம்.
நான் வைக்கல, செஃப் தான் வச்சார்.
உப்பு காணாது மாதிரி.
உப்பு காணாம், கொஞ்சம் போடலாம்.
ஆ எனக்கு விலகிட்டேன்னா அது கூட.
ஓ
ரைட், இங்கே வேறுங்க தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக கட்டிய கட்டிய ஒரு சொ பருப்பு வச்சிருக்கு. இதுதான் உப்பு. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இல்லை, நான் எங்கட நான் எங்கட விட உப்பு பாய்க்கிற குறைவு. அப்போ எனக்கு சொட்டு சொட்டு உப்பு எனக்கு.
இது உப்பு உப்பு போட்டால் தான் அவ்வளோ போட்டு அந்த டேஸ்ட்டும் அடிக்கும். இது இந்த காரம் மிளகுத்தூள் போட்டு அந்த காரம் எல்லாம் அடிக்குது தானே. ஐயோ இப்போ கொடுங்க.
ம்.
சூப்பர், அவ்வளோதான் முடிஞ்சது சமையல்.
எப்போதையோ
இனி பானோட இரவு நேர சாப்பாடு உண்டு விளக்க போகிறோம்.
ஓ இது எடுப்போம் மரத்துக்கு என்ன தூக்கி எடுப்போம்.
ஓ இப்போ மீன் கறி வச்சுட்டோம். அந்த மீன் கறியை உடையாமல் எடுத்து சட்டிக்கு மாத்திரம் தான் பெரிய வேலையே.
ம்.
ம்
போனேன் சங்கல், நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் இந்த மீனில் வந்து தலை சாப்பிட்றதான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அப்படி அப்போ நீங்கள் ஜிஃப்னாக்கெல்லாம் வந்துக்கிறீங்களா?
ஓ, ரெண்டு தடவை வந்திருக்கு.
ரெண்டு வெறும் ரெண்டு தரமாக வந்துருக்கீங்க, அதுக்கு பிறகு வேறு இல்லை.
ஓ, டூ டைம்ஸோ. அதுக்கு பரவாயில்ல இல்லை.
வேறு எங்கே எங்கே வடமாகாணத்தில் போயிருக்கிறீங்க?
ட்ரிங்கோ
ம் ட்ரிங்கோ ட்ரிங்கோ தான் டூரிஸ்ட் பிளேஸ் என்ன?
ஒரு இருக்கு ஸோ
வாங்க கட்டாயம் வாங்க. நாங்கள் இப்போ நாங்கள் போனால் அப்புறம் வாங்க.
யாழ்ப்பாணமே மாறி.
வாரடா
அதான் கணக்கு பேரை மீட் பண்ணினாங்க. கணக்கு பேர் சொன்ன விஷயம் வந்து ஜிஃப்னாக்கு இது வரைக்கும் வர இல்லை, போயில்லை, வரலாம்.
வர இல்லையோ?
இப்போ எல்லாம் வடிவம் வரக்கூடிய வேறு இருக்குது. சரி, இப்போ வந்து வச்ச மீன் குழம்பு விடுவோம், அதோட பருப்பு கறி அதை போ போடுவோம்.
ரைட்,
என்ன சாப்பிட என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் கொஞ்சம் போடுங்க. ரைட்,
நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சாப்பிட என்ன மாதிரி இருக்குன்னு.
கேரளா டெஸ்டிங் தானே.
கனால அவங்கள்ட்ட ஊர்க்கறி சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
ம், நல்ல ருசியாக இருக்குது.
ஆனால் ஒரே ஒரு மிஸ்ஸிங். உண்மையாக நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம்,
அவருக்கு போட்டு கொடுங்கண்ணா.
ஓ என்ன மாதிரி இருக்கு?
அங்கத்தே சு ருசி வருது.
வேறு என்ன?
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகு இப்போ ருசி பார்க்குறீங்க.
ம், ரெண்டாயிரத்தி ஒம்பது போகிறோம்.
ம் சூப்பராக இருக்கும்.
ம்.
சரி, ஓகே, நாங்கள் எல்லாம் போட்டு சாப்பிடுவோம்.